Audio Jungle. Audio Jungle.
தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக ஒரு சூழல் வந்திருக்கிறது. கடந்த மாதம் நெல்லையிலே காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டார். மூன்று நாட்களுக்கு முன்பு அதிமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகி சேலத்திலே படுகொலை செய்யப்பட்டார். நேற்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரு பத்து நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு சாவுகளையும் கொலைகளையும் பார்த்து கொண்டு வருகிறது. நம்முடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு புரியல. எங்களுக்கு வந்த செய்தி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கியமான உளவுத்துறை சார்ந்தவர்கள் குறைந்தது கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒவ்வொரு கிராமத்திலும் தங்கி இருக்கின்றார்கள் என்று செய்தி. உளவுத்துறை இங்கேயே தங்கி, இந்த தொகுதியிலே தங்கி, இந்த தொகுதியில் யார் வருகிறார், யார் வாக்குகள் கேட்கிறார், யார் ஓட்டு கேட்கிறார், யாருக்கு ஓட்டு போட போறாங்க, அது எப்படி அந்த வாக்குகளை வாங்கலாம், இதுலதான் உளவுத்துறை கவனமாக கடந்த இருபது நாட்களாக இருந்திருக்கிறது. ஒரு மாநில ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நினைத்து பாருங்கள் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில். உளவுத்துறையில் உளவுத்துறையுடைய தோல்வியாக நான் பார்க்கின்றேன். என்ன காரணம்னா இருக்கட்டும் அது, ஆனாலும் பாதுகாப்பு கொடுப்பது, அதுவும் இப்படி தலைவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையுடைய கடமை. அது அந்த காவல்துறை முதலமைச்சர் கீழ் வருகிறது. மீண்டும் சொல்கின்றேன், இந்த கொலைக்கு காரணம் நிச்சயமாக காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும், முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த உளவுத்துறை, இந்த நாங்க போற ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தா ரெண்டு மூணு பேர் அங்கங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. இதுதான் உங்க வேலையா? உளவுத்துறையோட வேலை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எப்படியாவது ஆளுங்கட்சி திமுக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று, அதான் உங்க வேலையா? எப்படி ஓட்டு வாங்கலாம், எங்க யாருக்கிட்ட வாங்கலாம், இந்த இந்த கிராமத்துல எட்நூறு ஓட்டுல அது எத்தனை ஓட்டு வாங்கலாம், இவங்க ஓட்டு இந்த கட்சி ஓட்டு, இதுதான் குறிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தினம் அன்றாடம் அப்டேட், இன்னைக்கு இவ்வளவு வாக்குகள், இன்னைக்கு நாளைக்கு இப்படி பின்தங்கி இருக்குது, முன்னிலை இருக்கிறது, இப்படி எல்லாம். இதுதான் உளவுத்துறையோட வேலையா?
முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். குறிப்பாக போதைப் பொருட்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின் இப்படியெல்லாம் தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா வித்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் நிச்சயமாக முதலமைச்சர் கவனம் செலுத்தணும்னு நானும் பல முறை சொல்லிட்டேன். கவனம் செலுத்துற மாதிரி முதலமைச்சர் இல்லை. சமூக நீதிக்கும் திமுகவும் சம்பந்தமே கிடையாது. நான் எந்த மேடை கூட நான் வர தயாரா இருக்கிறேன். விவாதம் பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். எங்க வேணா மேடை போடுங்க, நான் வரேன். யார் வேணா வரட்டும் மேடைக்கு, நான் வரேன், பாத்துக்கலாம். சமூக நீதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அதுவும் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, சமூக நீதிக்கு துரோகம் நாங்க பண்ணோமா? எங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாமலேயே இந்தியாவில இரண்டு இடஒதுக்கீடும் தமிழ்நாட்டுல நாலு இடஒதுக்கீடும் வாங்கி தந்தவர் எங்க ஐயா அவர்கள். எங்கிட்ட ஆட்சி ஒரு மாசம் கொடுத்து பாருங்களேன். நீங்க எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் நடக்காது, நாங்க ஒரு மாசத்துல எங்களால் செய்ய முடியும். ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணீங்க? எங்கிட்ட ஒரு மாசம் கொடுங்க, நாங்க ஜாதி வாரி கணக்கு இருந்து எல்லாத்துக்கும் சமநிலையை உருவாக்குவதற்கு அடித்தள திட்டங்கள் நாங்க கொடுப்போம். ஒரு மாதத்துல எங்களால் கொடுக்க முடியும். அதிகாரம் இல்லாமலே நாங்க ஆறு இடஒதுக்கீடுகள் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வாங்கி தந்தவங்க நாங்க. எங்களை பார்த்து சமூக நீதிக்கு துரோகி. யாரு துரோகி? நீங்க தான் துரோகி. பச்சை துரோகம் பண்றீங்க. உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க. ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு அதிகாரம் இல்லையா? எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய பொய் இது. நான் மீண்டும் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் விடுமுறை முடிச்சு எட்டாம் தேதி நாளை மறுநாள் கூடுது. அப்போ அதன் பிறகு இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த வழக்க என்னைக்கு எடுக்க போதும் எங்களுக்கு தெரியல. எடுத்த அதுக்கப்புறம் முதல் கேள்வி கேட்கறது, நீங்க தரவுகள் இருக்கா? அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க, அதற்கேற்ப தரவுகள் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணிடுவாங்க. அந்த பயம் தான் எனக்கு இருக்கு. இதுதான் தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு வரோம், கணக்கெடுப்பு நடத்துங்க நடத்துங்க. Indian statistical act two thousand eight படி இவங்க பஞ்சாயத்து எடுக்கலாம், கணக்கெடுப்பு நடத்தலாம். முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு தயங்குறாரு, இல்ல அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. பஞ்சாயத்துக்கு அதிகாரம் இருக்குன்னா அப்ப முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? பீகார் மாநிலத்தில் எடுத்திருக்கிறாங்க. எடுத்து அதை பீகார் உயர் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது, ரத்து செய்யல, உறுதி செய்திருக்கிறது. இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் பீகாரில் கணக்கெடுப்பு நடத்துவதை உறுதி செய்திருக்கிறது. ஆனா இவரு பொய் சொல்லிட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, மாநில சுயாட்சின்னு ஒரு கோஷம் கொடுக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு இல்லைன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவில நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்.
அதிகாரம் இருந்தும் இல்லேன்னு ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா கேட்டா நாங்க சமூக நீதியினுடைய வாரிசு. சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களோட நோக்கம் என்ன? இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம், வன்னியர் சமுதாயம், மீனவர் சமுதாயம், இது போன்ற பின்தங்கிய மிக மிக பின்தங்கிய சமுதாயங்கள் முன்னேறக்கூடாது உங்களோட நோக்கம். அப்படி முன்னேறினாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அடிமையா இருக்கணும், கூலியா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், குடிகாரங்களா இருக்கணும். மதுவை கொடுத்து கஞ்சாவை கொடுத்து இந்த சமுதாயங்கள்லாம் பின்தங்கிய நிலையில இருந்தா தான் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது மீறி எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா பிரிச்சிடணும், சண்டையை மூட்டி விடணும். இதுதான் காலங்காலமா நடக்குது. அதனால இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் சிந்திச்சு தான் இருக்கிறாங்க. இதனால இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் சாதிவாரி கணக்கு நடத்துங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டு இடஒதுக்கீடை பாதுகாக்கணும். முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சாதனையை நான் பார்க்கிறேன் நான். அதன் பிறகு அதை இழக்கின்ற சூழல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இந்த அவப்பேர் ஸ்டாலின் அவர்களுக்கு போக இருக்கக்கூடாது. அது நான் இன்னைக்கே எச்சரிக்கிறேன். நான் அப்படி ஏதாவது ஒரு சூழல் வந்ததுன்னு வச்சுங்களேன், உச்சநீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணின ஒரு சூழல் வந்துருச்சுன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி கலைஞ்சு விடும், போயிடும். திமுக ஒரு கட்சி அதுக்கப்புறம் இருக்காது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளிப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டம், மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும் தமிழ்நாட்டில். இது நான் எச்சரிக்கை மீண்டும் மீண்டும் முதலமைச்சருக்கு நான் சொல்றேன். உங்களை சுத்தி இருக்கிற நான்கு அமைச்சர்களை பேச நம்பாதீங்க. அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. அவங்க வியாபாரிகள். அந்த அமைச்சர்கள்லாம் வியாபாரிகள், வணிகர்கள், வியாபாரிகள். அவங்களுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது.